sk vlogக்கு 200K subscriber கிடைச்சதுக்காக என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். மென்மேலும் sk vlogக்கு அவருடைய சப்ஸ்கிரைபர் எல்லாம் இவ்வளவு தூரம் ஆதரவு கொடுத்து மே மாதம் 6ஆம் தேதி யாரெல்லாம் பிறந்த தினத்தை எதிர்கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கு என்னுடைய இனிய பிறந்த தின நல் வாழ்த்துக்கள். 20 குஞ்சு இருக்குது. இன்றைய தினம் நான் வேண்டி கொண்டு வந்துட்டு சுவாஸ் வந்து டெம்பரரியாக அதுக்கு ஒரு இடம் தயாரிக்கிறார். வடிவாக சாப்பிட்டு கொண்டிருக்கேன்.
ஆட்டோ வந்து குதிச்சிட்டு உங்களை வீட்டை குதிச்சோன்னா நீங்களும் வந்து சமைச்சு தொடங்கிங்க.
கொதிச்சிட்டு
அப்போ லைட்டாக சாப்பிட்டு.
லைட்டாக. Welcome to jolly vlog. நான் உங்கள் சார். நம்ம எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்களோட ரெண்ட் ஹோமில் தான் நிற்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன காணொலியாக அமையப்போன்னு சொன்னால் அது மிக்சிங் காணொலி. மிக்சிங் காணொலி என்று சொன்ன உடனே ஒரு சில பேருக்கு புரியாமல் இருக்கலாம். கண்டிப்பாக யூடியூப் வச்சிருக்கிறாங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இது வந்து மிக்சிங் காணொலி என்று சொன்னோன்னு ஒரு ஃபங்க்ஷன் இல்லை. இன்றைய தினம் வந்து எங்களுடைய செயல்பாடு ஒரு சில இடங்களுக்கு போயிட்டு வந்திருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் வந்து ஒரு சில பொருட்கள் வேண்டி கொண்டு வந்திருக்கிறேன். அப்போ அதையெல்லாம் வந்து உங்களோட பகிர்ந்து கொண்டு இன்றைக்கு என்னெல்லாம் நாங்கள் சமைச்சு சாப்பிட போகிறோம். ஸோ இன்றைக்கு வந்து ஒரு ரிலாக்ஸான டே அமைய போகுது. என்னன்னு சொன்னால் கடந்த 2-3 நாட்களாக வந்து உண்மைக்குமே சரியான ஒரு பிஸி. நானே என்னுடைய கைப்பக்குவத்தில் வடிவாக சமைச்சு சாப்பிட்டு இன்றைக்கு வந்து ஒரு இடம் போகாமல் ரிலாக்ஸாக இருக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி வந்து இப்படியான சம்பவங்கள் எல்லாம் உங்களோட பயந்ததுக்கு முன்னாடி இன்றைக்கு வந்து ஸ்பெஷலான வாழ்த்துக்கள் சொல்கிற தருணங்களாக அமைய போகுது. பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்போவுமே நான் என்னுடைய வீடியோவுக்கு அதில் வந்து பர்த்டே விஷ் பண்ணுற வழக்கம் உண்டு. அந்த வகையில் வந்து இன்றைய தினமும் யாரெல்லாம், அதாவது வந்து இந்த மே மாதம் 6ஆம் தேதி யாரெல்லாம் பிறந்த தினத்தை எதிர்கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கு என்னுடைய இனிய பிறந்த தின நல் வாழ்த்துக்கள். எப்பவுமே சமாதானமாக சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று சொல்லி வாழ்த்தி கொண்டு இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் ஒரு ஸ்பெஷலான வாழ்த்துக்கள். அது என்னன்னு சொன்னால் சப்ஸ்கிரைபர், அதாவது வந்து sk vlogக்கு 200K subscriber கிடைச்சிருக்கு. கண்டிப்பாக வந்து sk vlogக்கு 200K subscriber கிடைச்சதுக்காக என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். மென்மேலும் அந்த sk vlogக்கு அவருடைய சப்ஸ்கிரைபர்லாம் இவ்வளோ தூரம் ஆதரவு கொடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சப்ஸ்கிரைபர் வந்து எப்போவோ கிடைச்சிருக்கும். ஒரு சில தடங்கல்களாக வந்து லேட்டாக ஆயின மாதிரி இருக்கும். பட் லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்டாக கிடைச்சிருக்குன்னு சொல்லி ஒரு துரிதமான நாட்களுக்குள்ளே வந்து நல்ல சப்ஸ்கிரைபர் வச்சு வீடியோலாம் நல்ல ஓட்டம் ஓடுது. ஸோ எப்போவுமே இந்த SK vlog channel வந்து நல்ல ஒரு பிளெஸ்ஸிங்கான சேனலாக பல பேருக்கு ஒரு ஆதரவு அளிக்கிற நல்ல ஒரு சேனலாக இருக்கும்னு சொல்லி வாழ்த்திக்கொண்டு பார்க்கலாம். இப்போ நீங்கள் வந்து கிருஷ்ணா வந்து என்னுடைய சொந்த தம்பி என்ற ரீதியாக வாழ்த்துக்கள் சொல்கிறத தாண்டி sk vlogக்கு வந்து நானும் ஒரு சப்ஸ்கிரைபர் அண்ட் வந்து ஒரு நல்ல சமூக பணிகளை செய்கிறதான ஒரு சேனலாக இருந்த வகையில் கண்டிப்பாக வந்து நானும் அந்த ஒரு சப்ஸ்கிரைபராக இருக்கிற முறையில், அது மட்டும் இல்லாமல் என்னுடைய சொந்த தம்பியினுடைய சேனலாக இருக்க முறையில் நல்ல ஒரு ஸ்பெஷலான வாழ்த்துக்களை சொல்ல வேண்டிய ஒரு தருணமாக இருக்குது. உண்மைக்குமே எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். எனக்கு எவ்வளோ சந்தோஷமோ அதே மாதிரி என்னுடைய ஒவ்வொரு சகோதரருக்கும் சந்தோஷம். அதே நேரம் வந்து SK vlog subscriber அனைவருக்கும் இந்த நாள் வந்து நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு நாளாக இருக்கும் என்று தான் நான் நம்புகிறேன். இன்னும் ஒரு விஷயத்தை இந்த நேரத்தில் வந்து கண்டிப்பாக பகிர்ந்து கொள்ளணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடியோக்களை வந்து கமெண்ட்ஸ் பண்ணுறார்கள், நல்லதும் வரும் கெட்டதும் வரும். இந்த நாட்கள் எல்லாம் வந்து இப்போ நாங்கள் கொஞ்ச நாட்களாக எங்களுக்கு பேட் கமெண்ட்ஸ் போடுறாக்களை பற்றி கதைச்சிட்டே இருக்கிறதில்ல. இருந்தாலும் வந்து எனக்கு கன்ஃபியூஸாக இருக்குது. நீங்கள் என்னுடைய சப்ஸ்கிரைபரோ அல்லது வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஒரு புதுனம் பார்க்குற ஒரு ஆளாக கூட வந்து வீடியோ வந்து ஃபுல்லாக பார்க்காம ஸ்கிப் பண்ணி பார்த்து அந்த மாதிரியான ஒரு நபர் போல தான் இருக்குது. அந்த ஐடியை வந்து சொல்கிறேன்னு பாருங்க, சுகந்தன் ராஜலிங்கம் என்று சொல்லிட்டு. ஸோ எதற்கான்னு சொன்னால் நீங்கள் பண்ணுற அந்த கமெண்ட்ஸ் வந்து எனக்குள்ளே வந்து நிறைய கன்ஃபியூஸாக இருக்கா. வந்து என்ன சொல்கிறது, நீங்கள் நல்லவரா இல்லை கெட்டவரா தெரியாமல் அப்படியெல்லாம் இருக்கேன்னு சொன்னால் உங்களோட கமெண்ட்ஸை வந்து நான் 100% நல்லதுன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் வந்து பப்ளிக்காக வந்து வீடியோக்களில் கமெண்ட்ஸ் போட்டோன்னா அதுக்கு மற்ற பார்த்து போட்டு இப்படியான வீடியோக்களில் கமெண்ட்ஸ் சொன்னோன்னா ஒரு நையாண்டித்தனமான கமெண்ட்ஸோ இல்லை வந்து இவர்களை இன்னும் கேலிப்படுத்துகிற மாதிரி இருக்கட்டுமோ என்ற மாதிரி ஒரு மறைமுகமான ஒரு நக்கல் மாதிரி தெரியுது எனக்கு. சொன்னால் உங்களுடைய இந்த கமெண்ட்ஸில் வர்ற வார்த்தைகளை பார்க்க அப்படியா தெரியுது. நேற்றைய தினம் நான் கேட்டிருந்தேன் அந்த ஒரு வேண்டுகோளாக, நீங்கள் வந்து என்னுடைய வீடியோக்களை கமெண்ட்ஸ் போடணும். ஏன்னு சொன்னால் அந்த உசுப்பேத்துறேன்னு சொல்லிட்டு அதுலேயே வந்து ஒரு வித்தியாசம் பப்ளிக்காக வந்து அப்படி தண்ணும் போது மற்றவங்க பார்த்துட்டு அதுக்கு எதிராக இன்னும் இன்னும் என்னன்னு சொன்னால் நாங்கள் பாட்டுக்கு எங்கண்ட பணி என்னுடைய வேலை நாள் அந்த மாதிரி தான் வந்து என்னுடைய சப்ஸ்கிரைபரோட வந்து அதை பகிர்ந்து கொண்டு இருக்கேன். நீங்கள் வந்து அநியாயத்துக்கு உசுப்பேத்தி எங்கேயோ போகிறீங்க. அப்போ அதை பார்க்கும்போது எனக்கு வந்து மனசுக்கு சரியா சங்கடமா இருக்கு, என்னத்துக்கா இப்படியான கமெண்ட்ஸ் எல்லாம் போடுறீங்கன்னு சொல்லிட்டு. அதாவது வந்து அந்த சுகந்தன் ராஜலிங்கம் என்ற நபர் வந்து ஒரு மறைமுக தாக்குதல் மேய்க்கிற எனக்குன்னு சொன்னா நீங்க சரியான குழப்பம் உங்களோட கமெண்ட்ஸை பார்த்து நீங்க நல்லவரா கெட்டவரா தான் அந்த ஒரு படத்துல வடிவேலு சொல்லுவான் பார்த்துக்கொண்டா, அட நீ நல்லவனா கெட்டவனா அப்படி அநியாயத்துக்கு நல்லவனா இருக்கிறேன்னு சொன்னா அதே மாதிரி உங்களோட கமெண்ட்ஸை பார்த்தா எனக்கு குழப்பமா இருக்குது. ஓகே, ஒன்று வீடியோ நாங்கள் யாரையுமே வந்து கண்டிப்பாக கட்டாயப்படுத்தலை. எங்களோட வீடியோ பாருங்கள். அண்மை காலமாக நான் வந்து என்னுடைய வீடியோட ஃபினிஷிங்கில் வந்து நம்மளாவே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்ற ஒரு வார்த்தை சொல்லுவேன். இப்போ அண்மை காலமாக வந்து அதையும் சொல்கிறேன். அப்போ உங்களுக்கு வீடியோ வந்து பிடிச்சிருந்தா பாருங்க, பிடிக்கலைன்னா போயிடுங்க. அதுலேயும் வந்து கொமெண்ட்ஸ் போடுறதா இருந்தால் உண்டு என்ன சொல்கிறேன், நல்லதாக போடுங்க. இல்லை கூடாமல் போடுறோன்னா அதுக்கு அந்த நேரத்தையும் வந்து செலவழிக்காங்க. ஸோ பார்த்தோன்னே வந்து பல குழப்பங்களாக இருக்குது. அப்போ நாங்களும் வந்து இதுக்கு பதில் கொடுப்போமோ கொடுக்க வேணாமோன்னு சொல்லி போட்டு ஒரு சில பதிலையும் கொடுக்க வந்து என்ன சொல்கிறேன், எனக்கு அது சங்கடமாக இருக்குது உங்களுடைய அந்த கொமெண்ட்ஸை பார்த்து. அவ்வளோதான் சொல்கிறேன். நீங்கள் வந்து கொமெண்ட்ஸ் பண்ணணும்னு நான் விரும்பவும் இல்லை. சரிதானே? எங்களுக்கான ஒரு என்ன சொல்கிறது உண்மையாக ஒரு கொஞ்சம் கூட்டம் இருக்குது, அதோட வந்து நாங்கள் பயணித்து கொண்டு தான் இருக்கிறோம் இல்லையென்று சொல்லையில்.
கண்டிப்பாக வந்து நாங்கள் எங்களுடைய நடைமுறை வாழ்க்கையிலும் என்னென்ன பணிகள் என்னென்ன செய்கிறோமோ அதை வந்து எங்களுக்குன்னு உண்மத்துவமாக இருக்கிற கூட்டங்களோட வந்து பயணித்து கொண்டே தான் இருப்போம். அந்த சைமன் அண்ட் ஐடியிலேருந்து அடிக்கடி கமெண்ட்ஸ்கள் வர்றது, அவரும் சொல்ல போனால் நேரடியாக ஸ்ட்ரெயிட்டாகவே நான் சொல்லிடுவேன், சரியான ஒரு பேட் பர்சன்ன்றது தான் இந்த நேரத்தில் நான் அதை திட்ட தெளிவாக சொல்லுவேன். எப்போ பார்த்தாலும் அடுத்து போடுற கமெண்ட்ஸ் முழுக்க எதிரியாக இருந்தோண்டே நீங்கள் அந்த வீடியோவை பார்க்குறீங்க, அது எனக்கு என்ன சொல்ல தெரியலை. ஓகே, இப்போ எனக்கு வந்து நிறைய வேலை இருக்குது, தக்கம் பண்ணிட்டு இருக்கையில் நிறைய இடங்களுக்கு எல்லாம் போயிட்டு வந்து கொஞ்சம் டயர்டாக இருக்குது. அப்போ இன்றைக்கு வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியான லஞ்ச் ஒன்று வடிவாக சமைச்சு சாப்பிட்டு ரிலாக்ஸாக இருக்கிறதான் என்னுடைய தருணம். பட் இருந்தாலும் வந்து நேற்றைய தினம் அப்படியான கமெண்ட்ஸ்களை பார்த்தோன்னே வந்து எனக்கு இன்றைக்கு நான் வீடியோ ஒன்று எடுத்தால் கண்டிப்பாக சொல்லுவோம்னு என் மனசில் தோணுச்சுது. அது மட்டும் இல்லாமல் வெயிட் பண்ணி வச்சிருந்தேன். இதை நம்ம வந்து சொல்ல வேண்டிய நபர்களுக்கு சொல்லிட்டேன். இந்த தொப்பி யாருக்களவோ அவர்கள் நீங்கள் போட்டுக்கொள்ளலாம் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் என்னுடைய சூப்பரான சமையல் அப்புறம் வந்து சொல்லியிருந்தேனே, இன்னும் வெளியில் போனதுக்காமே நல்ல பொருட்கள் எல்லாம் வேண்டி கொண்டுக்கொண்டு சொல்லிட்டு, ஸோ அது எல்லாத்தையும் பார்ப்போம் வாங்குவோம். இதே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மரக்கறி வேண்டிட்டு மதியம் மாட்டிறைச்சியும் வேண்டி கொண்டாங்க முட்டை. இன்றைய தினம் சமையலுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய சுவாசம் எலெக்ஷன் நாடி வேலையே போகல. இப்போ நாங்கள் இப்போ சந்தையை போயிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் கடை எல்லாமே திறந்துருக்கு தான். ஸோ அப்போ இதெல்லாம் வேண்டி கொண்டு வந்துட்டோம். அதே நேரம் வந்து நாங்கள் வளர்க்குறதான இரு வகையான கோழி குஞ்சு இருக்குதானே, அதில் வந்து நாங்கள் கொஞ்சம் மேசும் வேண்டி புரோயிலர் கோழிக்குரியதான மேஸ் மட்டும் இல்லாமல் நாங்கள் வளர்க்குறதான கோழி குஞ்சு எல்லாமே உண்மைக்குமே எல்லாம் ஆரோக்கியமான கோழி குஞ்சு. ஏன்னு சொன்னால் பாருங்கள், பி காம்ப்ளெக்ஸ் வேண்டி கொண்டு வந்திருக்கிறோம். மற்றது வந்து அதுக்குரிய இன்னும் ஒரு வகை மருந்து, இதெல்லாம் நல்ல ஊட்டச்சத்தாக கொடுக்குறது. இப்போ ரெண்டு வகையான மேஷம் வேண்டி கொண்டு வந்துட்டோம். அதே நேரம் வந்து இன்றைக்கும் நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு குஞ்சு எல்லாம் வேண்டி கொண்டு வந்திருக்கிறோம். என்ன சுவாச அதாவது வந்து இப்போ நாங்கள் வேண்டி கொண்டு வந்தால் அந்த குஞ்சுகள் எல்லாமே பெறுறதுக்கு இப்போ வந்து டெம்பரரியாக ஒரு கூடு ஒன்று தயாரிக்கிறார். அதுக்கப்புறமா நல்ல ஒரு கூடும் தயாரிப்பார். ஓகே, இப்போ இன்றைக்கு வேண்டி கொண்டு வந்த குஞ்சுகளை பார்ப்பாங்க. இந்த பாக்ஸுக்கு இருக்கிற ஃபுல்லாக பிளாக் குஞ்சு, அப்புறம் வந்து அதுக்கேமா இருக்குது பார்த்தீங்களா. இந்த குட்டி சைஸில் இருக்கிறதான இந்த குஞ்சு எல்லாம் அப்படி வளருமென்று பார்த்தீங்களா. இப்போ இதுக்கு வந்து 20 குஞ்சு இருக்குது. இன்றைய தினம் நான் வேண்டி கொண்டு வந்துட்டு எங்கள் சுவாஸ் வந்து டெம்பரரியாக அதுக்கு ஒரு இடம் தயாரிக்கிறார். அதுக்கப்புறமா அதுக்கு கொண்டே விட போகிறோம். இன்றைய தினமும் நாங்கள் எங்களுடையதான 3 வகையான கோழி குஞ்சுகளையும் பார்க்க போகிறோம். வாங்குவோம். ஓகே, இன்றைய தினம் என்னுடைய குட்டி சமையலுக்கு தயாராகிட்டேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் மாட்டிறைச்சி இருக்குது, அப்புறம் வந்து எலும்பும் புறம்பாக இருக்குது. ஸோ இப்போ நாங்கள் வெளியில் போயிட்டு வந்து லேட் ஆகினாடி இன்றைய தினம் வந்து எலும்பு சூப்பை வந்து கட் பண்ணிட்டோம். ஏன்னு சொன்னால் மாட்டு எலும்பு சூப்பை கட் பண்ணியாச்சு. என்ன சமையல் நேரம் ஆயிட்டுது.
அப்போ அதனாடி வந்து நாளை தினம் தான் நாங்கள் மாட்டிலும்பு சோறு வச்சு குடிக்க போகிறோம். இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பொருத்தமில்லாத கறியாக பார்க்க உங்களுக்கு இருக்கும். ஆரோக்கியத்துக்கெல்லாம் பொருத்தமான கறி என்று பார்த்தா சரி வராது. அணுவுக்கு தான் சொல்லுவானா ரச்சி காய்ச்சினா பருப்பு தேவைன்னு. ஸோ எனக்கு அப்படி இல்லை. இந்த துபாய் பூசணிக்காய் நீண்ட நாட்களாக காத்திருக்குது. இன்றைக்கு வந்து அதுலேயும் ஒரு சமையல் பண்ணி கத்திரிக்காய் வாழைக்காய் வெள்ளைக்கறி, அப்புறம் வச்சு சமைக்க போகிறேன். ஸோ கீரை முட்டை அவியல் என்று சொல்லிலாம் சூப்பரான சமையல் ஒன்று சமைச்சு சாப்பிட்டுட்டு இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான ரிலாக்ஸ். ஸோ இப்போ வந்து சுவாஸ் இப்போ வேண்டி கொண்டு வந்தான கோழி குஞ்சுக்கு டெம்பரியான ஒரு இடம் தயாரிச்சிருக்கிறார். அதையும் பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ பாருங்கள், அவங்களுக்கு வந்து டெம்பரியான ஒரு இடம் இப்போ செட் பண்ணி இருக்குது. அவங்களுக்கு தண்ணி பாருங்கள், இப்போ எல்லாருமே வந்து நல்ல தண்ணி உடாய்க்குது, தண்ணி குடிச்சு கொண்டிருக்கணும். அங்கால வந்து அவர்களுக்கு கொஞ்சம் மேசம் போட்டாச்சு. பாருங்க, வடிவாக சாப்பிட்டு கொண்டிருக்கேன். இப்போ வந்து சுவாசங்கள் ஒரு கூடை அடிச்சிட்டு இருக்கேன். அதுக்கு அப்புறம் அடித்தா பிறகு இவைக்குரிய நல்ல ஒரு நிரந்தரமான இடத்தையும் பார்த்துலாம். அப்படியே எங்கள் ப்ராய்லர் கோழி குஞ்சையும் பார்ப்போம் என்ன செய்யணும்னு. அவையும் சாப்பிட்டு கொண்டு தான் இருக்கணும். ஓகே, இப்போ நான் என்னெல்லாம் சமைச்சுக்கன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. மண் சட்டியில் இல்லை வெள்ளை பச்சை சோறு, வந்து மாட்டிறைச்சி பிரட்டல், பார்த்தீங்கன்னு சொன்னால் துவா பூசணிக்காய் மிளகு சீரக தூளெல்லாம் போட்டு அதுவும் வந்து கட்டி பால் விட்டு அதுவும் ஒரு பிரட்டல். அப்படியே எங்கால வந்து கத்தரிக்காய் பால் கறி, அடுத்ததாக வந்து முதல் பால் விட்டு கீரை கடையல். பார்த்தீங்களா? ஓகே, இன்றைய தினம் இதுதான் என்னுடைய ஹெல்த்தி லஞ்ச். இன்றைய தினமும் இந்த ஹெல்த்தி லஞ்ச் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு ஸோ மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ வந்து நல்ல சூப்பரான ஒரு ஹெல்த்தி லஞ்ச் வந்து நான் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். சரியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் சாப்பிட போகிற நேரம் பார்த்து யதுவும் யதோட ஃப்ரெண்டும் வந்துட்டோம், சித்தி பசிக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போ சடன்லியாக வந்த நாடி நான் வந்து 2 முட்டை தான் அவிச்சிருந்தேன். ஸோ சுவாசம் வந்து சாப்பிட்டு போயிட்டார் வழியேன்னு சொல்ல அப்போ ஒன்று கொண்டு வச்சிருந்தான். ஸோ வந்த கெஸ்ட்டை வந்து நாங்கள் வடிவாக கவனிக்கணும். இந்த விருந்தோம்பல் பண்பில் சொல்லுவாங்க இளையாங்குடி வந்து வந்த விருந்தாளிகளை அனுசரித்து வெறும் விருந்தாளிகளை எதிர்நோக்கி இருக்கோம் என்று சொன்னது கம்மியாக வந்து இப்போ நான் என்னுடைய முட்டையை வந்து அவங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அர்ப்பணம் செய்ய போகிறேன். ஒரு முட்டையை வந்து அவங்களுக்கு பாதி பாதியாக கொடுத்துட்டு நான் வளமையாக சாப்பிட்றதான. ஸோ இன்றைக்கு வந்து எந்த கைப்பக்குவத்தை அதோட வந்தான ஃப்ரெண்டு வந்து ஃபஸ்ட் டைமாக சாப்பிட போகிறாரு. கண்டிப்பாக வந்து இந்த வீடியோவில் அவரை வந்து நான் உங்களை வந்து காட்ட போகிறதும் இல்லை. அதே நேரம் வந்து ஒரு ட்ரீவாக வந்து வாய்ஸில் கேட்க போகிறோம்னா ஃபைனலி நான் உங்களோட அதை வந்து பகிர்ந்து கொள்வேன். பட் அதுக்கு முன்னாடி சரியான பசி, ஃபஸ்ட்டு நாங்கள் சாப்பிடுவோம். அது ஃபஸ்ட்டு சாப்பிடறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு வாழ்த்துக்கள் சொல்லணும்.
ஓய், வாழ்த்துக்கள்.
இதான் சொல்ற சின்ன பிள்ளையாண்டு எதுக்கு சித்தி வாழ்த்துக்கண்டு கேட்க மாட்டேன்.
அப்போ சொல்லுங்க.
நான் ஐயா மாமாவுக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிவிட்டேன். sk vlog ரீதியாக இந்த 200K subscriber கிடைச்சிடலாம்.
ஓ உண்மையில நானும் வந்து பார்த்துருந்தேன் வந்து. அப்போ நான் இரவே வந்து டிக்டாக்ல போஸ்ட் பண்ணிட்டேன்.
ம் ஆ போஸ்ட் பண்ணியாச்சு.
நாங்கள் நான் எல்லாத்துலேயும் வந்து உஷாராக இருப்பேன்.
ஏன் அட்வான்ஸாக இருப்பீங்கன்னு.
அப்போ உண்மையில வந்துட்டு ஐயம்மாவை வந்து நேசித்து பார்க்கும் உள்ளங்கள் இப்போ எவ்வளோ தூரம் இந்த ஐயம்மா அப்போ கடுமையாக வந்து வளர்ந்துட்டேன்.
ம்
உண்மையில எங்களுடைய மக்களினுடைய ஆதரவு அவ்வளோ தானே.
கண்டிப்பாக இந்த 200K subscriber வந்து எப்போ கிடைச்சிருக்கு. பட் கொஞ்சம் தாமதமாயினது இருந்தாலும் வந்து என்ன சொல்ல, லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக கிடைச்சிருக்குன்ற தம்பியை நல்லது தானே.
ஓ லேட்டஸ்டாக கிடைக்கும். உண்மையில வந்து அனைத்து உறவுகளுக்குமே வந்து எங்களுடைய sk குடும்பம் சார்பாக ரொம்ப நன்றி.
sk நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன் இந்த வீடியோ ஒரு ஸ்டார்டில்
என்ன நீங்கள் சொல்லுங்க, எங்களுக்கு தெரியும். உங்களோட சொல்ல கேட்டு தான் நாங்கள் சாப்பிட வந்தோம் நாங்கள்.
சாப்பிட வந்துருக்குங்க. அப்போ பார்த்தீங்களா, பிறகு ஏன் சித்தி மாதிரி மண் கோப்பையில் கொண்டு வந்துருக்கேன்னு நினைக்கிறேன்.
பிறகு ஓ
சத்தியமே அதை சற்றுமே எதிர்பார்க்கலடா. எல்லாமே இந்த மண் சட்டியில் அதை சமைச்சேன்.
அதான் இல்லை பார்க்கவும் தெரியும்.
அப்போ அதே ஃபீலில் வந்து அப்படியே சாப்பிடணுமாண்டு
உண்மையில வந்துட்டு எப்படி சொல்கிறேன், நல்ல வடிவாக தான் இருக்கு. சாப்பிட்டு பார்ப்போம் என்ன.
சாப்பிடுவோம்டா.
ம் இந்த அங்கேருந்து உண்மையாக பசியெல்லாம் ஓடி வந்து நாங்கள்.
ஃபஸ்ட்டு பசிக்குது பார்த்தீங்களே. அப்போ பசியோட வந்தவர்களுக்கு
ம் எங்களுடைய கெஸ்டோட ஆளுக்காக வந்து இந்த வீடியோ வர மாட்டேன் சொன்னால் குலை ஊற்றி போட்டு.
ஓ குழவி குத்தி போட்டது தம்பி சைலண்டாக சாப்பிட்ருக்கார்.
ஓ ம்
ஃபைனலி எனக்கு சொல்லுவார் எப்படி இருக்குன்னு சாப்பாடு. ஏன்னா தூரம் இருந்து நான் தம்பியை கூட்டிகிட்டு வரீங்களா.
ம்
அப்போ அவர் வந்து கொஞ்சம் டயர்ட் ஆகிட்டார். என்ன
அது சுருண்டு போட்டா காற்று பட்டோன்னே
காத்தே காணலையே, பார்க்க தெரியல எவ்வளோ வேர்க்குதுண்டு.
ஆட்டோடக்குள்ள காற்று இந்த பழம் தானே என்ன காது.
இந்த தலையை நீங்களே இப்போ உங்களை சீக்கிரம் அலங்காரம் எடுக்க போறீங்க.
எங்களுக்கு நேர்த்தி ஒன்று இருக்கு, அங்கே போயிட்டு நேற்று சொன்னால் பழிக்காது.
என்ன நேற்று? ம்
பெட்ரோல் நாளைக்கு வெட்டுவோம். நேரம் கொஞ்ச நாளாக பிஸி இப்போ.
இப்போ நேண்டி அதாவது வந்து பாசல் சொல்லப்போனால் நேண்டி தான் சொல்லணும்.
ம்
அனுபவம் வந்து பஜ்ஜிக்கறி சமைச்சா கண்டிப்பாக பருப்பு தேவை அப்படின்னு சொல்லுவாள். பருப்பு இல்லாட்டா சாப்பிட மாட்டேன் நான்.
இது என்ன சாமான்
அப்படி இல்லை. இது வந்து பூசணிக்காய், துபாய் பூசணிக்காய் நான் இருக்கட்டும் சாப்பிட்றேன்.
அப்படி இருக்கும் ரூபாய் பூசணிக்காய். ம்
அப்போ ஒரு 2-3 நாளாக வெயிட் பண்ணுது. அப்போ நேற்று நம்ம சமைக்கல வீட்டை இன்றைக்கு இருக்கிற மிளகறின்னு சமைச்சேன்.
இன்னும் வந்து நல்லா இருக்கு.
சித்தப்பாவுக்கு வந்து உப்பும் உரைப்பும் ஆக முன்னுக்கு நிற்கக்கூடாது.
ம் பின்னுக்கு ரிவர்ஸில் நிற்கணும்.
யா
ம்
அப்போ அதனாடி கொஞ்சம் நெஞ்சிங்க.
மற்றபடி ஓகே. கறி என்ன தேங்காய் பால் விட்டு ஹாஜி நீங்கள் கறி?
எது இல்லை எருமைப்பால்.
ஆ தெரியுது.
ஓ நாங்கள் அந்த இந்த சிங்கள சின்ன ஸ்டைல் தான் எல்லாமே.
நான் சொல்லுவேன். ஓ தெரியுது தெரியுது.
ம்
நீங்களும் மாறிடுவீங்களுக்கு அவன் இங்கிலீஷ் போல.
அப்போ எங்கே உங்களோட அம்மா போயிட்டு சமைச்சு வச்சுட்டு போனதான் கேள்விப்பட்டேன் நான்.
அம்மா சமைச்சு வச்சுட்டு போனவா எனக்கு பசிக்கிறேன்னு வந்தேன் நான்.
ம் ம்
இப்போ அம்மாட்ட போகணும், அலுவலகம் ஒன்று இருக்கு இன்றைக்கு.
ம் ம்
வந்த வழியில் இப்போ நீங்கள் நன்றி சொன்னீங்க தான் இப்போ மாமாவுக்கு சப்ஸ்கிரைபர் கிடைச்சதுக்கு.
ம் வாழ்த்தினான், ஃபஸ்ட்டு வாழ்த்தினான்.
அதோட இங்கே வந்தோடனே வாழ்த்துக்களோட இந்த ஆட்டோ வந்து குதிச்சிட்டு உங்களை வீட்டை குதிச்சோன்னா நீங்களும் வந்து சமைச்சுன்னு சொல்லியிருந்தீங்க.
யா கொதிச்சிட்டுது.
அப்போ லைட்டாக சாப்பிட்டுட்டு போனால் அம்மாவுக்கு சில வராதானே, அதுக்காண்டி வந்தது.
ஆ லைட்டா. ஆ சரி.
அப்போ வீடியோ எடுக்க ரெண்டு மூணு பிளாக்கு
எந்த எடுத்து அப்லோடு பண்ணிட்டு
உண்மையாக
நாங்கள் உஷாரா.
எப்பவுமே சார்.
ஒரு சொட்டு காற்று கூட அடிக்குது. என்ன என்ன வைக்க
அதான் எதிர்பாராம யதுவும் யதோட ஃப்ரெண்டும் வந்தாலும் வடிவாக சாப்பிட்டாச்சு. ஆனால் யதோட ஃப்ரெண்டுக்கு என்ன கறி பிடிச்சிருக்கான்னு சொல்லுவாங்க. சொன்ன ஃப்ரெண்டு தானே
என்ன பூசணிக்காய் கறி. ஏன்னா அவருக்கு பூசணிக்காய் அவ்வளோதானே.
சரியான குண்டு தம்பி. நான் கண்டியிலேருந்து வந்தவர் தானே, நல்ல குண்டு.
ஓ இல்லை இல்லை குண்டு இல்லை, நீங்கள் சொல்கிற மற்ற பூசணிக்காய். நீங்கள் வாயின என்ன பூசணிக்காய்?
நாங்கள் வேணா துபாய் பூசணிக்காய்.
அவர் துபாய் பூசணிக்கானா இருக்கார்.
நீங்கள் சொல்கிற சர்க்கரை பூசணிக்காய் சொல்கிறீங்க,
ஓ சக்கரை பூசணிக்காய்னா கொஞ்சம் இப்படி இருப்பார். அவர் துபாய் பூசணிக்காய் இப்படி தான்.
அதான் பிடிச்சிருக்கேன்னு.
ஓ சித்திட்ட சாப்பாடு சாப்பிட்டது ஏழாகக்கூடாது தெய்வம்.
பூசணிக்காயும் சாப்பிடணும் உண்மையாக.
வயிற்றெல்லாம் நம்பி போட்டு போல போய் வீட்டை படுக்க போகணும்.
ஐயோ என்னண்டி வக்கியா இருக்க நம்மையா காத்து ஐயா ஊசி இருக்கு கையில, ஊசி பாவு மாறி மாறிடுவேன் பிறகு.
ம்.
சரிதானே?
ஆ
ஓகே. இப்போ இன்றைய நாளும் வந்து
அப்போ எங்க சித்தப்பாக்காங்க? சித்தப்பாங்க
சித்தப்பா வந்து அப்படி என்ன சந்தையை போயிட்டு வந்து அப்படி வேளாண் சமைச்சா சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்து வெளியில் ஒரு அலுவலாக போயிட்டு இன்றைக்கு வந்து கொஞ்ச நாளாக சரியான பிஸி.
ஆள் இப்போ கொஞ்சம் பிஸி என்ன? ம்
அப்போ இன்றைக்கு வந்து தெரியாது, நாளையில தான் அடுத்த வேலை திட்டம் ஸ்டார்ட் ஆக போகுது. அப்போ அது சம்மந்தமாக தான் எங்கள் ஃப்ரெண்டோட போயிட்டேன்.
ம் ம்.
அப்படி ரெண்டா வெளி அலுவலில் இருக்குந்தானே ஏன்னா அதுதான் என்ன பாத்தியா பிறகு
ஓ இங்கே எங்களுக்கு இருக்குன்னா சித்தப்பாக்கு இருக்கான் விடுமா வேற. அப்போ என்ன மாதிரி
என்ன மாதிரி என்ன என்னது சொல்லுங்க.
செமிச்சிட்டு உங்களுக்கு பிடிச்சி விடுவேன்.
ஓ சமைச்சிட்டு நான் அளவாக தான் சாப்பிடுவேன்.
ஆ
என்ன அப்புறம் பின்னேரம் 4 மணி சொன்னால் நான் டீ தேவை. அப்போ என்ன சொன்னால் டீக்கு ஒரு டம் வைக்கணும் இல்லை. ஸோ கண்ணாடி வந்து எப்போவுமே இந்த ரெண்டாந்தரம் சோறு நான் போட்டது வேற யாரும் இல்லை.
ஆ எங்களுக்கு இப்போ நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் இப்போ எனக்கு வந்துட்டு ஒரு டீ டைமுக்காண்டி ஒரு டபுள் ஒன்று வச்சுக்கான் வயிற்றுல இருந்து.
ஓ
இப்போ எங்களுக்கு வந்து எந்த டைம் என்ன தந்தாலும் அடிதான்.
அப்படி இல்லை, அது சரி சரி.
அதான் பார்த்தீங்களா
நாங்கள் 30+ தான் அப்போ வயசு சொல்கிறாங்க இப்போ.
நீங்கள் ஒற்றை பிளாக், நாங்கள் ரெட்டை பிளாக்.
அப்போ இப்போ வந்து நீங்கள் நல்லா சாப்பிட்ற வயசு.
ஆ ம்
இப்போ நீங்கள் உங்களோட ஃப்ரெண்ட் எல்லாம் வந்தீங்களே நல்லா அம்மா சொல்லுவா, ஏன்னா கல்லை முள்ளே நிட்டிச்சு போட்டாலும் சமைக்கிற வயசுன்னு சொல்லிட்டு.
அதான் அதான் அதான்.
அப்போ இருந்தாலும் இந்த எங்களுக்கும் அவ்வளோத்துக்கு இல்லை தான். ஆனால் நான் வந்து அம்மாக்குள்ள இருக்கிற காலத்துலேருந்து இதுவரையும் வந்து ஒரு ஃபுட் கண்ட்ரோல்னு அப்படி தான் வச்சிருப்பேன். அந்த அன்டைமோட எல்லாம் அசைவாடிட்டு இருக்கிறீங்கள வந்து சரிதான், எல்லாமே ஒரு கண்ட்ரோல் இருக்குது என்னோட லைஃப்பில்.
ம்
நான் அப்படித்தான். இப்போ அது வந்து இப்போ சாப்பிட்டேன்னு சொன்னால் எனக்கு என்னதான் இனிமே இல்லையோ என்ன விருப்பமான சாப்பாடு இப்போ என்னை தேடி வந்தாலும் சாப்பிடவே சாப்பிட மாட்டேன். அப்போ அப்படி ஒரு சுபாவம் என்னட்ட இருக்குது.
ம்
ஸோ இப்போ எந்த சுபாவத்தை வந்து காய்ச்சிட்டு இருக்க டைம் இல்லை. இன்றைய நாள் பொழுதையும் வந்து உங்களோட பயந்து கொண்டிருப்போம். அண்ட் வந்து வாழ்த்துக்களையும் நாங்கள் தெரிவிச்சிட்டோம்.
கண்டிப்பாக.
இப்போ இன்றைய பொழுது வந்து எங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான பொழுதாக தான் பின்னேரம் வரையுமே அமைய போகுது.
ஆமாம். பின்னர் மாதிரி நான் இரவு கம்மியாது இன்றைய நாள் ஃபுல்லாக நல்லதான்.
இல்லை இல்லை, நான் நல்லா நான் ஃபுல் டே யா இன்றைய ஃபுல் டே வந்து கேப்பி தான் ஏன்னா.
ஆ யா. ம் ம்
ஓகே. அப்போ நிறைய கதைக்கலாம் ஜது. பட் என்னன்னு சொன்னால் அந்த வெக்க இந்த மரந்தடி கூட அசைது இல்லையல்லோ.
ஓகே அதான் அதான். ம்
அப்போ சரியான வெக்கையா இருக்கேக்க வார்த்தை வருது இல்லை, அதான் காரணம்.
இங்கே ரெண்டாக செய்யுது.
என்னன்னு ரெண்டா செஞ்சு காணாதில்ல.
விசிக்கிறான் விசிக்கிறான் இங்கே விசிக்கிறேனா?
அந்த
சரி,
எனிவே நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்ள தருணம் வந்துட்டுது. சந்தோஷம். அப்போ இதோட வந்து இந்த வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொள்ள போகிறோம். மறுபடியும் வந்து இன்றைய நாளுக்குரிய அந்த ஐடி கார்டை பற்றி நான் அதில் ஒரே ஒரு ஆளை பற்றி ஸ்பெஷலி சொல்லியிருக்கிறேன். வந்து அதை வந்து ஃபினிஷிங்லேயே நான் உங்களோட இதை பகிர்ந்து கொள்கிறேன்.
அப்போ இரவு பேசலினா தான் வரும்.
இல்லை அதை வந்து பகிர்ந்து கொள்றேன். எனக்கு அந்த கன்ஃபியூஸ் ஆகிருக்கிறதான ஒரு ஐடியிலேருந்து எந்த விதமான கமெண்ட்ஸும் போனேன். அது வந்து அவர் என்னன்னு சொன்னால் மறைமுக தாக்குதல். அது வந்து ஓ எந்தனாலும் அவர் நல்லவரோ கெட்டவரோ சரியான ஒரு குழப்பமாக இருக்குது.
ஆ, ஒளிஞ்சு நின்று தாக்குற,
அப்போ ஏன் நான் அதை பார்த்து குழம்பேன்? அப்போ அதனாலே அதுக்கு நான் ஸ்டார்டில் வந்து விளக்கம் கொடுத்துட்டேன். வந்தது.
ஒளிஞ்சு நின்று தாக்குற ஆக்களுக்காக தானே நைஸாக விலையை போட்டு பிடிக்கணும்.
ஓ
நான் எத்தனை பேரை பிடிச்சிட்டேங்க தெரியுமோ?
நீங்கள் இப்போ வெள்ளை பிடிக்கிற பற்றி கேட்க போறீங்க. I escape.
சரி, ஓகே ஓகே, பாய்.
Bye.